செம்மணி தினாமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடவணி பேசுறமா அம்மா நீ அன்புள்ள ஜாதகம் ஜாதகம் உள்ள ஜாதகம் அந்த உதவி ஜாதகம் பெண்ணா போறது எந்த சோதி அனுபவ உனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கா இருந்தாலும் வந்து போனா உன் கணவன் பிரிவிட்டு விட்டு பல வருஷம் ஆச்சு. ஆ அது வாழ்ந்துட்டு இருக்காரு. பொண்டாட்டி விட்டு அது மொட்டைடி வந்துட்டே இருக்காரு. வந்துட்டே கதா? எவ்வளவு சொல்லி பார்த்து திருந்தல? அவர் மருந்து வச்சானோன்னு சொல்லி சந்தேகப்படுற ரெண்டு குழந்தை உனக்கு அந்த குழந்தை எதிர்காலம் காலே படிப்பு பாதியிலே कट ஆயிடு ஒரு குழந்தை. ஆமா, அவன் படிப்பு. அதனால வந்து போனா இப்ப அந்த சொத்து பிரச்சனை இருக்கு. பூரி சொத்து மூடியா சொத்து அந்த அனுபயில கொடுங்களே ஆ அதால மன விதில ம் மான கணக்குட்டு உள்ள வட்டிக் நைனைட் போட்டோம் உள்ள ஆமா ஆமா சொல்லுமா ஆமா ஐயா கூலி வேலை போய் சம்பாதிக்கிறீங்க ம் சொல்லுமா ம் ஆமா ஐயா இப்போ வந்து போனா பிரச்சனை தீரும் தீன்னமா இல்லையா ம் ஆமா ஐயா சொல்லுமா ஆமாங்க ஐயா கனவு நம்பேச்ச கேக்கணு கேக்கணுமா இல்லையா ஆ அதிர்த்தி குடும்பம் வரணும் திருப்பி வரணும்

அப்ப என்ன செய்வார் அடுத்த கணவர் வந்தா உன்ன வந்து பாப்பனா அவர் எனக்கு குழந்தை பாக்கி ஒண்ணுன்னு என்ன வயசு ஐம்பது வயசு அறுபது எண்பது வயசு அவனுக்கு சின்ன வயசு என்ன வயசு உனக்கு முப்பத்தி மூணு வயசு கல்யாணம் பண்ற வயசு இப்பதான் கல்யாணம் பண்ற வயசுல நீ கணவன் விட்டு பிரிஞ்சிட்டா அந்த பருவ கோளாறு சும்மா விடாது ஏதாவது நூதனமான முறையில் ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட அவங்க இது பண்ணுவார் பழகுவார் அவர் மூலியமா பிரச்சனைகள் வரும் சொத்து பத்து கூட இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் உன் பசங்க கூட ஆபத்து வரலாம் அதனால மன நிமிதி கட்டும் நீங்க பட்ட கஷ்டம் குழந்தைக்கு படக்கூடாது இல்லையா அது ஒரு கெட்ட பேர் வந்து என்ன ஆகும் அம்மா தவறான பாதையில் போயிட்டா அப்படின்ற மாதிரி கெட்ட பேர் வரும் அதுக்கு வந்து வெளியே தலை மாட்ட தலை கட்ட முடியாது அந்த பசங்களை அந்த வாழ வேண்டிய பசங்க அவனுடைய எதிர்காலமே பாழாயிடும் இல்லையா சொல்லுமா நான் சொல்றது புரியுதாமா புரியுதுங்க ஐயா அப்பா கணவன் கிட்ட சேர்ந்து வாழ்ந்தா நல்லது அவங்க தான் எதுக்குமே அவங்க வேற பாதியிலேயே போறதால என்னால சரி பண்ண முடியல அம்மா என்னால முடியாது எதுமே கிடையாதுமா எப்படிப்பட்ட அதாவது பிரிவினை பிரச்சனை நான் சரி சேர்த்து கொடுத்துருவேன் சரிங்க அதுக்குலாம் சில பரிகார முறைகள் உண்டு இத பத்தி கவலைப்படாதீங்க அதாவது வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் தான் அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணா அந்த குழந்தை கொடுமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லம்மா நீ பண்ணாலே வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு குழந்தைங்க பொண்ணும் பையனும் பிரச்சனை வரும் அந்த பொண்ணுடைய எதிர்காலம் பாழாயிடும் அதால மன நிமிடம் கட்டுவிடும் உங்கம்மா பட்டன்னு சொல்லிட்டு மாப்பிள்ள மரும்புள்ள வந்தாலும் பிரச்சனை பண்ணுவான் ஆயிரம் பிரச்சனை இருக்குதுமா சொந்த பொந்த ஒதும் அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைலாம் கிடையாது தவறான அந்த பருவக்கோளாறு ஒரு தான் கட்டுப்படுத்த முடியும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட மாதத்துக்கு மேல குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது அது ஆனால் பெண்ணா இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம் ஈஸியா சொல்லிடலாம் ஆனா அதை கட்டுப்படுத்த முடியாது இப்போ உங்களை ஒருத்தர் விரும்பிட்டு இருக்காரு இல்லையா நீ நட்பா பேசுறது காதலா மாறிடும் கண்டிப்பா ஒரு காலத்து சிக்கலா மாறிடும் அதனால என் பேச்சு குரு பேச்சு கேள்வி கணவன் கேட்டா கல்யாணம் கலவும் பொருளாதார புருஷன் பெரியவங்க என்னதான் தவறு செய்ய தவறை திருத்தி சரி பண்ணி நல்ல வாழ்க்கை அமைக்கணும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சர் உங்க கணவன் மட்டும் சேர்ந்து வர மாதிரி

மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா புது பஸ் ஸ்டாண்ட் ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ் எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ் ஒன்பதாம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ் பத்தாம் தேதி வேலூர் எம் ரெசிடென்சி இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நாள் ரோட் இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல் சுபர்யா லாட்ஜ் விஜயம் இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம் பதினைந்து இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட் ரிச்மண்ட் சர்க்கல் மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம் சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் ஒயிட் அண்ட் ஒயிட் நல்லப்பன் நீலகண்ட சிவா நம்பர் இருபத்தி மூணு முதல் குறுக்கு தெரு அன்னை சத்யா நகர் பூத்தப்பேடு முனீஸ்வரன் கோயில் ராமாபுரம் சென்னை எண்பத்தி ஒன்பது செல் நம்பர் நைன் எயிட் ஃபோர் ஒன் டூ நைன் ஃபோர் நைன் த்ரீ டூ நைன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் ஒன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் ஃபோர் நைன் ஜீரோ ஃபோர் டூ ஜீரோ டூ ஜீரோ த்ரீ டூ த்ரீ நைன் ஜீரோ டூ ஜீரோ வீடியோ காலில் சந்திக்கலாம் முகம் கைரேகை சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும் இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா யூடியூப் ஒயிட் அண்ட் ஒயிட் நல்லபன் பெண் காணலாம்